சொர்க்கங்களின் பட்டியலில் மிக உன்னதமான ஒரு சொர்க்கத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாலு சொர்க்கங்கள், அதனுடைய விளக்கங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு தரப்பட்டது. இறைவனால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடிய ஜன்னத்துல் மஅவா, அல்லாஹ் அதை பற்றி குரானிலே சொல்வான், இந்த சித்ரத்துல் முன்தஹா, அது ஒரு அற்புதமான சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தில் இந்த ஜன்னத்துல் மஅவா என்ற சொர்க்கம் இருக்கிறது என்று ரபுல் ஆலமீன் சொல்வார். இந்த சொர்க்கம் நாலு முக்கியமான கேரக்டர் உள்ள குணாதிசயங்கள் கொண்ட மனிதர்களுக்காக என்று பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக மஅவா மஅவான்னு சொன்னா இளைப்பாறும் இடம், ஓய்வெடுக்கும் இடம் என்று சொல்வார்கள். இந்த ஜன்னத்துல் மஅவா அற்புதமான ஓய்வெடுக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இங்கே நம்முடைய முன்னோர்கள் நாம் பார்க்காத உறவுகளை பறவையின் வடிவில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பறக்க வைத்து நம்மை பார்க்க வைக்கிறான் என்ற விசேஷமான சிறப்பும் இந்த சொர்க்கத்திற்கு உண்டு. இந்த சொர்க்கத்தில் நாலு வகையான மனிதர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுமதிக்கிறான். அதுல முதலாவது, தன் வாழ்க்கையில் எந்த ஒரு முஸ்லிமையும் திட்டாதவரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சொர்க்கத்தில் அனுமதிக்கிறான். சகோதரர்களே, லா யுஸப்பிபுல் முஸ்லிம், ஒரு முஸ்லீம் கூட திட்டிருக்க மாட்டார். தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முஸ்லீமை திட்டி அவனை அவமானப்படுத்தி அல்லது அவனை மானபங்கப்படுத்தி அவனை கேவலப்படுத்தாத ஒரு நல்ல உள்ளத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜன்னத்துல் மஅவாவை நசீபாக்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ். உலகத்திலே உச்சக்கட்ட கோப உணர்வுகள் தலை தூக்கும் போது இந்த கோபத்துல எதை பேசுறோம்னு கூட தெரியாம என்ன செய்வோம், பேசிடுவோம். முஸ்லீம்னு சொன்னா பிற முஸ்லீம்கள் தான் அப்படின்னு இல்லை, இவன் கட்டிய மனைவியும் முஸ்லீம் தான், இவன் பெற்றெடுத்த பிள்ளைகளும் முஸ்லீம் தான். அவர்களை கடுமையான முறையில ஏசி பேசியிருந்தாலும் இந்த சொர்க்கத்திற்கு அவன் தகுதியற்றவனாக மாறிவிடுகிறான், ஜன்னத்துல் மஅவாவிற்கு தகுதியற்றவனாக மாறிவிடுகிறான். அப்ப முஸ்லீமாக பிறந்த யாரையுமே தன்னுடைய நாவினால் பேசிடக்கூடாது. கீழே கூட அந்த ஹதீஸ் எழுதி போட்டிருப்பேன். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சிபாபுல் முஸ்லிமி ஃபாசிகுன் புசுகுன், ஒரு முஸ்லிமை வந்து திட்டுறது வந்து பாவம், கத்லுஹு குஃப்ருன், அவனை கொலை செய்வது அப்படின்றது வந்து குஃப்ருன்னு சொல்லி சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் ஷிர்க் வைக்கணுன்ற அவசியமே இல்லை, அவன் குஃப்ரு செய்யணுன்ற அவசியமே இல்லை. ஒரு முஸ்லீமை வந்து திட்டிட்டாலே போதும், ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சிட்டாலே போதும், குஃப்ருல கொண்டு தள்ளிடும். அவன் எத்தனை தௌபா செஞ்சாலும் குஃப்ருல இருந்து அவன் மீள முடியாது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.
அதுக்கு அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுவும் அதை தழுவி உள்ளவர்கள் தான். எந்த ஒரு மனிதனையுமே மட்டமாக நினைக்காத ஜீவன்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜன்னத்துல் மஅவாவிலே நுழையச் செய்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா யஹ்கிருல் முஸ்லிம், எந்த ஒரு முஸ்லிமையுமே மட்டமாக, எந்த ஒரு மனிதனையுமே எந்த ஒரு மனிதனையுமே மட்டமாக, முஸ்லிம் இல்லை, எந்த ஒரு மனிதனையுமே மட்டமாக நினைக்க கூடாது. ஏன்னா நமக்கு இல்லாத சில சிறப்பு அவனுக்கு இருக்கும், அவனுக்கு இல்லாத சில கேரக்டர் வியூ நமக்கு இருக்கும். அதனால யாரையுமே மட்டமாக இவன் இப்படி அவன் அப்படி அப்படின்ற மாதிரி மட்டமாக நினைப்பவன் ஆக தரங்கட்டு போனவன், ஆக தரங்கட்டு போனவன். ஐங்கால தொழுகை உள்ளவன் தொழுகையில கொஞ்சம் முன்பின் இருக்கிறவங்களை வந்து இழிவாக பார்க்க கூடாது, அவனை திருத்தறதுக்கு பார்க்கலாம். ஆனா இழிவாக பார்ப்பது மார்க்கம் அனுமதிக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. பணம் கொடுக்கப்பட்டவன், அந்தஸ்து கொடுக்கப்பட்டவன் உயர்ந்த உஸ்தாதியில் இருக்கிறான். ஏழைகள் தெருவில் குடிசையில் வாழக்கூடிய ஏழைகளை பார்க்கும்போது அப்படின்னு ஒரு மாதிரி மட்டமா பார்க்கிறான். இந்த நபர்களுக்கு ஜன்னத்துல் மஅவா ஹராமாக்கப்படுகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் ஒரு மூமின் வருவார், ஒரு இளைஞர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல, தாங்கள் என்னுடைய திருமணத்திற்கு வர வேண்டும், குறிப்பிட்ட ஒரு நாளையில் எனக்கு திருமணம் நடைபெற இருக்கிறது, என் திருமணத்துல கலந்து கொண்டு எனக்காக துவா செய்யணும்னுவாரு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரிப்பான்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அந்த காலத்து அவர்கள் காலத்தில் வாழ்ந்த நபி, அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த வாலிபர் சொல்லிட்டு அவர் போவாரு. மலக்குல் மௌத்து ஹஜரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்து, இவன் வந்தார வாலிபர், அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னுவாங்க. அப்ப சொல்லுவாங்க, இந்த மாதிரி தன்னுடைய கல்யாணத்திற்கு என்னை அழைத்து சென்றிருக்கிறார், தாவத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார். பரிதாபம், அந்த நாளையில் தான் அல்லாஹு தஆலா அவருக்கு முடிவை வைத்திருக்கிறான். எந்த நாளை அவர் சொன்னாரோ அதே திருமண நாளில் தான் அவர் தக்தீரை அல்லாஹு தஆலா முடிக்க சொல்லியிருக்கிறான் என்று சொல்வார்கள். நபிமார்களை பொறுத்தவரை இறை செய்தியை மக்களிடத்தில், அதுவும் இந்த போன்ற ரகசிய செய்தியை மக்களிடத்தில் சொல்லக்கூடாது, அது பண்பாக ஆகாது. எதை மக்களுக்கு கட்டளையாக அல்லாஹ் இட்டானோ அதை மட்டும்தான் சொல்ல முடியுமே ஒழிய இறைவனுடைய ரகசியங்களை மக்களுக்கு மத்தியில் சொல்வது முற்றிலும் அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. மனம் நொந்து போனார்கள். ஒரு வாலிபன் தன்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறது, எனக்காக வந்து துஆ செய்யுங்கள் என்று சொல்லும் போது அவன் அத்தியாயத்தை முடிக்கக்கூடிய நாளாக அது இருக்கிறது என்று சொன்னால் ஒரு மனதில் ஒரு பெரிய பாரம் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. காலங்கள் உருண்டோடுகிறது, அவன் சொன்ன அந்த நாளும் வருகிறது. திருமணம் சிறப்பாக நடக்கிறது, எந்த விதமான ஒரு சின்ன நெருடல் கூட இல்லாமல் சிறப்பாக நடக்கிறது. மனம் கோணி போன அந்த வாலிபன் சிறிது நாட்களுக்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வருகிறான். அவன் வருவதை பார்த்த உடனேயே ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெலவெலத்து போனார்கள். அந்த குறிப்பிட்ட நாளையில் அவன் இறந்து போவான் என்றல்லவா சொன்னார் மலக்குல் மௌத். ஆனால் ஆரோக்கியமாக வருகிறாரே. வந்தார், வந்து சலாம் உரைத்தார். ஒரு நபி என்று தங்களை கண்ணியப்படுத்தி எப்படியாவது என் திருமணத்திற்கு வந்து துஆ செய்வீர்கள் என்று பார்த்தேன், ஆனால் தாங்கள் சுத்தமாக என்னை மறந்து விட்டீர்களே என்று சொல்லும்போது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உனக்கு நல்லபடியா திருமணம் நடந்துச்சான்னு கேட்கிறாங்க. ஆமா, நல்லதா நடந்துச்சு, சிறப்பாக நடந்துச்சு. உனக்கு எதுவும் நடக்கலையான்றாங்க. எதுவும் நடக்கலையான்னா, இல்லை, எதுவும் உனக்கு ஆபத்துக்கள் எதுவும் நடக்கலையா? உடனே அவர் சொல்கிறார், எதுவும் நடக்கவில்லை, ஆனால் ஒன்று நடந்தது. ஒன்று நடந்தது. என்ன நடந்தது? பெரிய என்னுடைய அரண்மனை, அந்த வீடு, மாளிகை, அந்த மாளிகையிலே என்னுடைய உறவுகள் திருமணத்திற்காக அழைக்கப்பட்டிருந்தனர், விருந்துக்காக அழைக்கப்பட்டிருந்தனர். தடபுடலாக பெரும் பெரும் விஐபிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஏழைகளும் அழைக்கப்பட்டிருந்தனர். ஏழைகளுக்கும் அழைக்கப்பட்டிருந்தது அப்படின்றத விட வரக்கூடிய ஏழைகள் வந்து என்ன செஞ்சாங்க, உணவு கேட்டு வந்து வருவாங்க. அப்போ அவங்கள வந்து ஒரு இடத்துல தங்க வைக்கப்பட்டிருந்தது, அது அங்கே வைக்கப்பட்டிருந்தது, தங்க வைக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்து ஒரு வயோதிகர் என்ன செய்தார், பசியின் காரணமாக, ரொம்பவும் அதிகப்படியான பசியின் காரணமாக அங்கிருந்து தப்பித்து என்னுடைய குடும்பத்தார் அமரக்கூடிய அந்த சேர்கள் இருக்கிறது அல்லவா, என்னுடைய குடும்பத்தாருக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த பகுதி, அந்த பகுதியில வந்து உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்த உடனே என்னுடைய சொந்தங்கள்ல சில பேரு, நீ எங்க அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற, போங்க அங்க போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னா விரட்டுறாரு. விரட்டின உடனே ஒருத்தர் பெரிய அளவுக்கு கோபம் கொண்டு என்ன செய்கிறார், இழிவாக அவரை அவமானப்படுத்தக்கூடிய விதத்துல, எந்திரிச்சு போ, இங்கேயே உன்னை வந்த நீ அங்கதானே மிச்சம் மீதி இருந்தா தானே உங்களுக்கு எல்லாம் சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட போனார். நான் உடனடியாக என்ன செய்தேன், அந்த ஏழையை பற்றி பிடித்தேன். பற்றி பிடித்து, என்ன காரியம் நீங்கள் செய்திருக்கிறீர்கள், என்னுடைய தாபத்தில் இவர்கள் தான் விஐபிகள், நீங்கள் அல்ல என்று நான் என்ன செய்தேன், அவர்களை கடிந்து கொண்டேன். கடிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் மணமகன் மணமகனின் பெற்றோர் அமரக்கூடிய அந்த சிம்மாசனத்தில் அந்த ஏழையை நான் அமர வைத்தேன். என்னுடைய குடும்பத்தில் நெருக்கமானவர்கள் அமரக்கூடிய சிம்மாசனத்தில் அவரை நான் அமர வைத்தேன். அமர வைத்து உணவை நான் பரிமாறினேன். பரிமாறின உடனே அந்த ஏழை பதட்டத்தோடு சாப்பிட்டார். கண்கள் கண்ணீர் பெடுத்து கொண்டு ஓடுகிறது. முடித்து விட்டு அந்த ஏழை எல்லாம் முடிந்து என்னிடத்தில் ஒரு சில பொருட்களையும் நான் கொடுத்தேன், அதையும் வாங்கி கொண்டு என்னை ஒரு அர்த்தபுஷ்டியான பார்வை பார்த்தார். பார்த்துவிட்டு இருகரமேந்தி, ரப்பே, என் தன்மானத்தை காப்பாற்றி எனக்கு வயிறார விருந்தளித்த இந்த பிள்ளையின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், இவன் ஆயுளில் பரக்கத்தை செய் என்று துவா செய்தார். இது ஒன்று என் திருமணத்தில் நடந்தது என்று சொன்னார்கள். உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படியா என்று பதில் சரியான முறையில் கிடைத்தவர்களாக மலக்குல் மௌத்திடத்திலே அவர் போன பிறகு கேட்கும் போது அவன் செய்த அந்த உபகாரம் அவன் வாழ்க்கையை மிகச்சிறந்த அளவுக்கு உயர்த்தி விட்டது. ஒரு மூமினை, ஒரு மனிதனை மட்டமாக பார்க்காமல் மரியாதையோடு பார்க்கும் போது சகல சௌபாக்கியங்களும் இந்த உலகத்தில் ஒரு மூமினுக்கு கிடைக்கிறது என்பதற்கு இது ஒரு பெரும் சான்று. தர்மம் செய்யக்கூடியது, தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தில் ரெண்டு விதத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு விதம் என்னன்னு சொன்னா, இந்தா எடுத்துக்கோ, இந்த தர்மம் கேவலமான தர்மம். அந்த தர்மத்தை எடுத்து ஜி துவா செய்யுங்க, இதை நீங்க துவா செய்யுங்க, எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவன் கரங்களில் பற்ற வைக்கிறான் பாருங்கள், பற்றி பிடிக்க வைக்கிறான் பாருங்கள், அவன் கரத்தை தொட்டு தருகிறான் பாருங்கள். இது ரெண்டு வகையான சிறப்புக்குரியது. இந்த ஏழை வெறுமன்ன விருந்துபச்சாரம் மட்டும் செய்யப்படவில்லை, அவன் கௌரவம் காக்கப்பட்டது, ஒரு தனி மனித சுய மரியாதை காக்கப்பட்டது. இந்த ரெண்டு பெரும் நியாமத்துக்களுக்காக ஒரு மூமினுடைய ஆயுள் உச்சக்கட்டத்தை அடைகிறது என்று சொன்னால் சகோதரர்களே, அந்த ஜன்னத்துல் மஅவா பிறரை இழிவாக நினைக்க கூட, பிறரை இழிவாக நினைக்காதவனுக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மூன்றாவது, லா யழ்லிமு, யாருக்குமே அநீதம் செய்யாதவர்கள். தன் வாழ்க்கையில யாருக்கும் உடலால், பொருளால், வேறு வகையால் யாருக்குமே துல்ம் என்று சொல்லக்கூடிய மிஸ் அநியாயத்தை, துஷ்பிரயோகத்தை செய்யாதவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஜன்னத்துல் மஅவாவிலே பிரதானமான இடத்தை தருகிறார் என்று கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபத்து ஷரீஃபிலே தொழுது கொண்டிருப்பார்கள். தொழுது கொண்டிருக்கும் போது அநியாயக்கார கூட்டம், Uqbah ibn Amir, Uqbah ibn Abi Muayt, Abu Jahl போன்ற வகையராக்கள் ஒரு ஓரத்தில் நின்று கொண்டு, புகாரில் வருகிற அந்த ஹதீஸ் அப்படியே பார்த்து கொண்டே இருக்கும், எதையாவது ஒன்றை செய்ய வேண்டுமே இவருக்கு என்று. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் வீழும் போது அபூ ஜஹல் தன் கழுகு பார்வையை அப்படியே பார்ப்பார். பார்க்கும்போது எங்கேயோ ஒரு தூரத்தில் எவனோ அறுத்து போட்ட ஒட்டகம், அதனுடைய மலக்குடல் கழிவு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அப்போது இந்த அபூ ஜஹல் சொல்வான், அங்கே கிடக்கின்ற அந்த நஜீஸை எடுத்து இந்த முஹம்மதின் மேல் போடக்கூடியவன் எவன் என்று கேட்பான். அந்த இடத்தில் மொத்தம் ஏழு பேர் இருந்தனர். ஏழு பேர், உக்பத்து உக்பத்து இப்னு அபி முஈத், அப்துல்லா இப்னு உபை, உமையா, அபூ ஜஹல், இன்னும் ஒரு சில பேர், ஏழு பேர் மொத்தம். அதுல ஒருத்தன் கிளம்பி என்ன செய்வான், நான் போடுறேன்னு சொல்லி நேராக செல்வான்.
அறுத்து ஒரு ஓர ஓரத்தில் கிடந்த அழுகிய அந்த மலக்குடலை தூக்க முடியாமல் தூக்குவான். ஒட்டகத்தின் குடல் சாதாரணமாக இருக்காது. இந்த குடலையே உங்களால ஆட்டு குடலையே தூக்குறது கஷ்டம். ஒட்டகத்தின் குடலை அப்படி தூக்கிட்டு வருவான். அந்த நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் சஜிதாவில் இருந்து துஆ செய்தவர்களாக இருப்பார். நீண்ட நேரம் சஜிதாவில் இருப்பார்கள். அப்படியே எடுத்து மேல வச்சிருவான் சகோதரர்களே. அவருடைய கழுத்து பகுதியில் வைத்து விடுவார். கழுத்து பகுதியில் வைத்தால் கிஞ்சிற்றும் கூட முஹம்மது ரசூலுல்லாவால் தலையை உயர்த்த முடியாது. எப்படி இல்லாமோ உயர்த்தி பார்ப்பாங்க, உயர்த்த முடியாது. மூச்சு திணற ஆரம்பிக்கும். அந்த நஜீசினுடைய வடிதல் ஒரு பக்கம், அந்த நஜீசினுடைய அசிங்கங்கள் ஒரு பக்கம் முகத்திலும் உடம்பிலும் வடிந்து கொண்டிருக்கிறது. அந்த நாற்றம் ஒரு பக்கம், எல்லாம் சேர்ந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாவுக்கு கடும் மனச்சுமையை தந்தது. உடனே அங்கிருந்த ஒரு சஹாபி அப்புறப்படுத்தினால் நம்மளை இல்ல உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவானுங்க அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி விரைந்து ஓடுவார். விரைந்து ஓடி அன்னை ஃபாத்திமத்து ஸஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல கொழுந்து, அவங்களுடைய அருமையான மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல, இந்த மாதிரி உன் தந்தைக்கு உங்க தந்தைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க, நீங்க எப்படியாவது வந்து எடுத்துருங்க, நான் பண்ணுனா என்ன அடிச்சிருவானுங்க. உடனே அந்த அழுது கொண்டே அந்த சிறுமி, அழுது கொண்டே அந்த சின்ன பெண் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வேகமாக செல்வார்கள். சென்று அந்த மலக்குடலை எடுக்க முடியாமல் எடுத்து அந்த நஜீஸ்களை எல்லாம் கழுகி சுத்தப்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மூச்சு என்ன செய்வாங்க, அந்த மலக்குடலை எடுத்துட்டு அப்படி எந்திக்கும் போது மூச்சு பெருமூச்சு விட்டுக்கிட்டே எந்திப்பாங்க. அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு சிரமம், அவ்வளவு துல்ம், அவ்வளவு அநீதம் செய்யப்பட்டிருக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹ். எழுந்து தொழுகையை முடித்துவிட்டு சொல்வார்கள், அல்லாஹும்ம அர்கி அபு ஜஹல், இறைவா அபு ஜஹலை நீ பார்த்துக்கொள். அல்லாஹும்ம அர்கி உக்பத் இப்னு அபி முஈத், உக்பாவை நீ பார்த்துக்கொள். அல்லாஹும்ம அர்கி உமையா, உமையாவை நீ பார்த்துக்கொள். இப்படி ஏழு பேரை பேர் சொல்லியே அல்லாஹும்ம இறைவனே நீ அவர்களை பார்த்துக்கொள், நீ அவர்களை பார்த்துக்கொள், நீ அவர்களை பார்த்துக்கொள், எனக்கு செய்யப்பட்ட அநீதிக்கு நீ வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார். அல்லாஹு அக்பர். காலங்கள் உருண்டோடுகிறது. பத்ர் யுத்த களத்தில் இந்த ஏழு பேரும் கொல்லப்படுகின்றனர். இந்த ஏழு பேரும் கொல்லப்பட்டு அவர்களுடைய பிணங்கள் வீசி எறியப்பட்டன. கேட்பாரற்ற ஒரு கிணறு, அந்த கிணற்றில் இந்த ஏழு பேருடைய பிணங்களும் வீசி எறியப்பட்டன. ஊதி போய் உடஞ்சி அழுகி போய் எப்படி பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிடரியின் மீது ஒரு அழுகிய மாமிசத்தை வைத்து கேவலப்படுத்தினார்களோ, அதே போல இந்த ஏழு பேருமே அழுகல் பிணங்களாக கிணற்றில் மிதந்ததை நான் கண்டேன் என்று சஹாபாக்கள் நாங்கள் கண்டோம் என்று சஹாபாக்கள் கூறுகின்றனர்.
அநீதம் என்பது கூடவே கூடாது. உலகத்தின் வாழ்க்கையில் யாரும் யாருக்கும் அநீதம் செய்யக்கூடாது. அநீதம் செய்வதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொண்டவன், லுல்மு செய்வதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொண்டவனுக்காக இறைவனுடைய இறைவனால் தரப்படக்கூடிய மாபெரும் வரம் ஜன்னத்துல் மஅவா. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்க வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், சஅத் இப்னு அபி வக்காஸை ஒரு ஒரு ஊருக்கு நியமனம் செய்கிறார்கள் ஆளுநராக. நல்ல வளர்ச்சி பாதை அவருடைய ஆட்சி, சஅத் இப்னு அபி வக்காஸுடைய ஆளுமை மக்கள் நிறைய மக்களை பெற்று தந்தது. நீதி அரசராக திகழ்ந்தார், நல்ல மேன்மை மிக்க மனிதராக திகழ்ந்தார், மக்களின் பிரச்சனைகளை கண்டறிந்து உடனுக்குடனே தீர்வை ஏற்படுத்தக்கூடியவராக திகழ்ந்தார். இப்படி இருக்கையில ஒரு சில பேருக்கு பிடிக்காது இல்லையா? இப்ப ஒரு அரசாங்கம் வந்துட்டா இன்னொரு அரசாங்கத்தை சார்ந்தவன் என்ன செய்வான்? அதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா இன்னொரு கட்சிக்காரன் இல்லாத அவதூறுலாம் சொல்லுவான். ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும், அவதூறுலாம் சொல்லுவான். அவன் ஆட்சிக்கு வந்துட்டான்னா இவனுங்க அவதூறு சொல்லுவானுங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த ரீச் இருக்குது பாருங்க, அதுல சஅத் இப்னு அபி வக்காஸுடைய பிரபலியம், சஅத் இப்னு அபி வக்காஸுடைய பிரபலியம் ரீச், அதை தாங்க முடியாத ஒரு சில பொறாமை பிடித்தவர்கள் அவர்கள் மீது அநீதம் சொன்னனர், அவர்கள் மீது அநீதம் செய்தனர். உமர் ரலியல்லாஹு போய் ரிப்போர்ட் போச்சு, அவர் சரியா ஆட்சி பண்றது இல்லை, பொதுமக்களுக்கு கொடுக்கிற அந்த பணங்காசு இருக்குது இல்லையா, அந்த பைத்துல் மால் பணம், அதை சரியா பட்டுவாடா பண்றது இல்லை. உச்சக்கட்டமா சொன்னானுங்க, ஒழுங்கா தொலை வைக்கிறதே இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா தொலை வைக்கிறதும் ஆளுநர் தான் தொலை வைப்பார், இமாம்னு சொல்லி தனியால் இல்லை. அந்த காலத்துல தலைவராகவும் இமாம் தான் இருப்பார், இமாமாவும் இமாம் தான் இருப்பார். அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா குறை சொல்றாங்க, அவர் ஒழுங்கா கூட தொலை வைக்கிறது இல்லை. அப்போ ஹஸரத் உமர் ரலியல்லாஹு விசாரணை குழு ஒன்றை கூஃபாவுக்கு அனுப்புறாங்க. விசாரணை குழு ஒன்றை தீர விசாரிக்க வேண்டும், புலன் விசாரணை செய்ய வேண்டும் சொல்லி குழு ஒண்ணு அனுப்புறாங்க. அந்த மக்கள் சென்று கூஃபா நகரத்தின் முழுக்க சென்று அவர்களை பற்றி, ஆட்சி அதிகாரத்தை பற்றி கேட்கும் போது எல்லாருமே நல்ல பதிலையே சொல்கின்றனர். நல்ல மனுஷன் சஅத் இப்னு அபி வக்காஸ், நல்ல மனிதர், நல்ல ஒரு மோமின், இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா பள்ளிவாசல்ல வந்து கேட்கிறாங்க அந்த குழு, பொதுமக்களே, சஅத் இப்னு அபி வக்காசுடைய ஆட்சி உங்களுடைய விஷயத்தில் அவர் எப்படி நடந்து கொள்கிறார்? எல்லோரும் ஒருமித்து சொன்னார்கள், நல்லபடியாக நடந்து கொள்கிறார், அவருக்கு ஒரு குறை கூட கிடையாது, நல்லபடியாக நடந்து கொள்கிறார், மக்களுக்கு சேர வேண்டிய அத்தனை உரிமைகளையும் சரியாக பெற்றுத் தருகிறார். அப்பந்தான் ஒரே ஒருத்தன் எந்திரிச்சான். அதாவது அவன் தான் ஃபசாத கிளப்பிக்கிட்டு இருக்கிறவன், பிரபலியத்தை நாடி தன் தான் அப்படி சொல்லும் போது தனக்கு போக்கஸா தான் போக்கஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்கிறவன். அவன் எந்திரிச்சான். எந்திரிச்சு, இல்லை, சஅத் இப்னு அபி வக்காஸ் முழுக்க முழுக்க மோசடிக்காரர், சஅத் இப்னு அபி வக்காஸ் ஒழுங்காக தொழுவ வைப்பதில்லை, சஅத் இப்னு அபி வக்காஸ் மக்களிடத்தில் சரியான முறையில் அவங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுக்கு இந்த சம்பவங்கள், இந்த குழு விசாரணைக்கு சென்று விசாரணை குழு சென்று சொல்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவரை விசாரிக்கும் போது ஹஜ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் அவன் ரொம்ப என் மீது பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க தெரியுமா? அது அப்படியே முடிக்கல. அல்லாஹும்ம, என் இறைவனே, இன் கான காதிபன், இவன் என் மீது பொய் உரைத்திருந்தால், இட்டு கட்டி இருந்தால் இவனுக்கு நீண்ட ஆயுளை கொடு அப்படின்னு கேட்டாங்க. எப்படி கேட்டாங்க? வித்தியாசமா கேட்டாங்க. அல்லாஹ் அவனை சீக்கிரம் முடிச்சிருந்தா நம்ம கேட்போம். ஆனா சஅத் ரலியல்லாஹு எப்படி கேட்டாங்கடா, நீண்ட ஆயுளை கொடு, மிக நீண்ட ஆயுள், அந்த ஆயுள் முழுக்க அவனுக்கு வறுமையை கொடு அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாவது புகாரில வருது இந்த ஹதீஸ், சும்மா சாதா சீதாவான ஹதீஸ் அல்ல இது. நீண்ட ஆயுளை கொடு, நீண்ட வறுமையை கொடு, இழிவையும் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மூணாவது இழிவை கொடு, இழிவை கொடுத்து மக்களின் சுத்தமான அபிமானமற்ற அனாதையாக இவனை ஆக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாலு பதுவா. ஒண்ணு என்னது? ஒண்ணு என்னது? நீண்ட ஆயுள். ரெண்டாவது என்னது? ஆயுள் முழுக்க வறுமை. மூன்றாவது என்னது? இழிவு. நாலாவது என்னது? மக்கள் யாரும் கேட்பாரற்ற ஒரு அனாதையாக இவன் மாற வேண்டும். அல்லாஹ் அக்பர். நீண்ட ஆயுள் அவருக்கு தரப்பட்டது. சஹாபாக்கள் சொல்றாங்க, நீண்ட ஆயுள் அந்த ஆளுக்கு தரப்பட்டுச்சு. காலம் முழுக்கும் பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்தார். வறுமை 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 பிடித்து ஆட்டியது. கடைசியில் அவமானங்கள் எப்படி வந்துச்சு தெரியுமா? அந்த வறுமையோட முடியல. அவமானங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, அந்த வயோதிக காலகட்டத்தில் சில சில்மிஷமான வேலைகள் பார்த்தார். அங்க சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த பெண்களை போய் என்ன செய்வார்? கிள்ளிட்டு ஓடிடுவார். பெண்கள்கிட்ட போய் சில்மிஷம் பண்ணுவார். அதனால் மக்கள் என்ன செஞ்சாங்கண்டா, அவரை செருப்பாலையும் அவமானமான சொல்களையும் சொற்களாலையும் என்ன செஞ்சாங்க, அடிச்சாங்க. கடைசியில எல்லாராலும் சீண்டப்படாத ஒரு அனாதையாக இந்த உலகத்தை விட்டு மறைகிறார். அந்த நேரத்துல சொல்லுவாராம், சுவற்றை பிடித்து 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 பிடித்து, வயோதிக காலகட்டம், அவமானம், யாரும் கவனிக்கல. அப்படி போகும்போது சொல்வாராம், இந்த இழி நிலைக்கு காரணம் காரணம் சஅத் இப்னு அபி வக்காஸின் பதுவாதான் என்று சொல்வாராம் கடைசி நேரத்தில். அதனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, யாருக்கும் எந்த அநீதத்தையும் ஒரு மோமின் செய்ய மாட்டேன் என்று இந்த உலகத்தில் சங்கல்பம் எடுத்து அதே போன்று வாழ்ந்தானே ஆனால் ஜன்னத்துல் மஅவா தன் வாசலை திறந்தவனை வா வா என்று அழைக்கிறது. என்ன ஒன்னே ஒண்ணு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், இந்த திருக்கலிமாவை தொடர்ந்து ஓதி கொண்டிருக்கக்கூடியவர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை தொடர்ந்து தன் வாழ்க்கையிலே ஒரு நாளேனும் மிஸ் பண்ணாம டெய்லி லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த திக்ரை இவர் ஓதிக்கொண்டே இருப்பார் என்ற அந்த ஒரு லிஸ்ட்ல அவர் இருந்தார்னு சொன்னா, இந்த ஜன்னத்துல் மஅவா அவருக்கான உறுதி பத்திரம் எழுதப்பட்ட சொர்க்கமாக மாறிவிடுகிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னத்துல் மஅவாவுக்கு தகுதி பெற்றவர்களாக ஆக்குவானாக. இந்த நாலு, யாரையும் குறை சொல்லாத, யாரை பற்றியும் இழிவாக நினைக்காத, யாரையும் திட்டாத, பேசாத, இன்னும் பிறருக்கு நன்மை பயக்கக்கூடிய, அப்புறம் என்ன சொன்ன, லா இலாஹ இல்லல்லாஹ். அதற்கு பிறகு இன்னொன்னு சொன்னேனே, என்ன சொன்னேன்? அநீதம் இழைக்காத ஒரு நல்ல மூமினாக வாழக்கூடிய பரிபக்குவத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.